ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா நம்ம சேனலில் வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, பாப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால வந்துட்டு வீடியோ சரியாக போட முடியல. அது இல்லாமல் டியூட்டிக்கு வேறு போயிடுறதுனால ஒன்றும் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்துட்டு சளி இரும்பல், அதனால் வந்துட்டு சரியாக வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நேரம் சரியாக விளையாண்டாங்கன்னா ஒரு நேரம் சரியாக விளையாடாமல் சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா, சரி பாப்பா பயந்துருக்குமோன்ட்டுங்க இருங்க கீழே இருக்காங்களா. இப்போ தான் ரெண்டு பேரும் வந்துட்டு போயிட்டு பள்ளிவாசலில் போயிட்டு மந்திரிச்சு பாப்பா கயிறு வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மந்திரிச்சதுக்கப்புறம் பரவாயில்லைங்க இருங்க. மந்திரிச்சு விட்டு கயிறும் அப்புறம் வந்துட்டு தண்ணியும் கொடுத்தாங்க. இதை வந்துட்டு தண்ணி கொடுங்க கொஞ்சம், அப்புறம் கயிறு போட்டு விட்டாங்க, சரியாயிருந்தாங்க. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்தோம். சரி அதனால தான் சரி சொல்லிடலாமேன்ட்டு இந்த வீடியோ உங்க பாருங்க. இப்போ பாப்பா பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் இன்னும் சரியாகல, இப்போ தான் கயிறு போட்டுட்டு வந்திருக்கா. நாளையிலேருந்து நம்ம சேனலில் வீடியோ வரும். இந்த ஒரு வாரத்துக்கு எதனால் வீடியோ வரும்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். பாருங்க, இப்போ கூட அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தூக்கம் வேற வந்துருச்சு, அதனால வந்துட்டு அழுகுறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளையிலேருந்து வந்துட்டு வீடியோ கண்டினியூஸாக வரும், எல்லாம் பாருங்கள். தியா பாப்பா, சரி சரி, இங்கே இருங்க, இப்போ தான் கயிறு போட்டு வந்தோம். சரி சரி, சரி நீ சாப்பிடு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்துட்டு இது மாதிரி தான் நைன் நைன்ட்டே இருக்காங்க. நாளையிலேருந்து நம்ம சேனலில் வீடியோ வரும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிட்டு இருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இதனால தான் வீடியோ வரல. பாய். ஏ பாய் சொல்லு. தியா பாப்பா எங்க? பார்க்க முடியறாங்க ஃப்ரெண்ட்ஸ், தூக்கம் வந்துருச்சு.